உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாராளுமன்ற அமர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் அமைச்சர்களிடையே, அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே, எதிர்க்கட்சி ஆளுங்கட்சியிடையே பல்வேறுபட்ட விதமான வாக்குவாதங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சஜித் பாராளுமன்ற சபாநாயகரை பார்த்து கேள்வி கேட்டது, அது மட்டுமில்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நேற்று கதைச்ச விஷயங்கள், அது சம்பந்தமாக சபாநாயகருக்கு சபாநாயகரை கேள்வி கேட்கிறார்கள் அப்படி என்றும் சபாநாயகருக்கு மரியாதை கொடுக்கவில்லை அப்படின்ற வகையில் எல்லாம் வந்து பாராளுமன்றத்தில் பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசு பொருளாக இருந்தன. அது மட்டுமில்லாமல் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய தண்ணிகளில் இருக்கிற பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் அதன அது தொடர் அது மட்டும் இல்லாமல் நீர்வளம் சம்பந்தமான விடயங்கள் பேசி கொண்டிருக்கின்ற பொழுது இடையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் த ஜனாதிபதி அவர்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு வந்ததுக்கு அப்புறமாக வடமராட்சி பகுதியாக இருக்கலாம் அல்லது சாவகச்சேரி பக்கமாக பகுதியாக இருக்கலாம், இந்த வேளைகளில் யாழ்ப்பாணத்துக்கு வந்த பொழுதும் அங்கிருக்கின்ற மக்கள் அவரை கட்டி தழுவியது மட்டுமில்லாமல் அவரை அன்போடு உபசரித்தது மட்டுமில்லாமல் அவரை வந்து ஆதரித்தார்கள் அப்படின்ற வகையில் திரு அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை பகிர்ந்து கொண்டிருந்தார். அந்த வேளையில குறுக்கிட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா எங்களுடைய மக்கள் யாரை வந்தாலுமே அவர்களை ஏற்றிக் கொள்வார்கள் அப்படின்றது மட்டுமில்லாமல் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து யாழ்ப்பாணம் வந்த விஷயங்கள் சம்பந்தமாக தன்னுடைய கருத்தை தெரிவித்துக்கின்ற பொழுது இடைமறித்த கௌரவ அமைச்சர் அவர்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து சொல்லியிருந்தார், உங்களை வந்து நாங்கள் உங்களை போல வந்து நாங்கள் ப ஃபைல்களை தூக்கி கொண்டு வருவதில்லை, அல்லது வந்து உங்களை மாதிரி நாங்கள் நடப்பதில்லை, நாங்கள் உங்களை மாதிரி நடப்பதாக இருந்தால் நீங்கள் எங்கே இருப்பீர்கள், எப்படி இருப்பீர்கள் அப்படி என்ற விஷயத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு காட்ட வேண்டி வரும் அப்படின்ற வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு வந்து அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் இவ்வாறான கருத்தை சொன்னார். இந்த வேளையில குறிப்பிட்ட எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சொன்ன விஷயம் வந்து, நான் இலங்கையினுடைய வடமராட்சியில எங்களுடைய த தலைவர் அவர்களை பார்த்து நான் வளர்ந்தவன், எனக்கு வந்து நீங்கள் நான் சாவதற்கோ அல்லது வந்து எனக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கு அல்லது எனக்கு ஒரு பிரச்சனையை நீங்கள் கொடுப்பதற்கோ அல்லது வந்து நான் மக்களுக்காக என்னோட உயிரை தியாகம் செய்வதற்கோ நான் வந்து பயந்தவன் இல்லை, நான் அதுக்கு நான் துணிந்தவன். அதனால எனக்கு வந்து நீங்கள் எனக்கு நீங்கள் என்னை என்னன்னு சொல்வது பயப்படுத்துகின்ற வேலைகளை எனக்கு செய்வதை விடுத்து எங்களுடைய மக்களுக்கான சேவைகள் செய்வது சம்பந்தமான பிரச்சனைகள் கதைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு மாலையில் நான்கு நிமிடங்கள் பேசுவதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. நான்கு நிமிடம் அவருக்கு பேச ஒதுக்கப்பட்ட இந்த வேளையில வந்து அவர் திரும்பவும் அதே விஷயத்தை தான் வலியுறுத்தியிருந்தார். அதாவது வந்து சந்திரசேகரன் ஐயா எங்களை வந்து நாங்கள் தலைவர் பிறந்த இடத்துல இருந்து வளர்ந்து வந்த நாங்கள் அந்த இடத்துல இருந்து வந்த எங்களுக்கு வந்து நீங்கள் எங்களை விரட்டுவதோ அல்லது வந்து எங்களுக்கு உயிர் அச்சுறுத்தலோ செய்வது அப்படின்றதை விடுத்து விட்டு நீங்கள் உங்களுடைய கடமைகளை செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். எங்களுக்கு வந்து நாங்கள் உயிரை வந்து நீ உயிர் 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 உயிரிழப்பு வருவது வந்து எனக்கு வந்து பெரிய விஷயம் கிடையாது. அப்படி ஒரு உயிரிழப்பு வருகிறதுன்னு சொன்னால் அதை நான் ஏற்றுக்கொள்ள தயார் என்கின்ற வகையில் தன்னுடைய கருத்தை சொன்னது மட்டும் இல்லாமல் இன்றைய அந்த நான்கு நிமிட பாராளுமன்ற அமர்வுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வேலை இல்லாத மூவாயிரம் பட்டதாரிகளுக்கான வேலை சம்பந்தமான விடயங்கள் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். இதுவரை அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை அப்படின்றது மட்டும் இல்லாமல் நூற்றி எழுபது தொண்டர்களுக்கான வேலை பணி பிரச்சனையை வந்து கதைத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய மாநகர சபையினுடைய கட்டட தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வியாபாரிகள் நடம வெளியில நடமாடும் வியாபாரிகள் அவர்களை வந்து சிறு சிறு வியாபாரிகள் அவர்களுடைய கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி உள்ளுக்கு எடுக்க சொன்னது சம்பந்தமான பிரச்சனைகளை, அவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள் சம்பந்தமாக இப்படி மக்களுடைய பிரச்சனைகளை அங்கே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கதைச்சதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆனந்த சுதாகரன் அவருடைய விடுதலை, அவரை இன்று வரையும் விடுவ விடுதலை செய்யவில்லை அப்படின்ற விடயம் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து அங்கே பாராளுமன்றத்தில் இடம்பெறுகின்ற பிரச்சனைகளுக்கு இடையில குறுக்கே அதாவது வந்து இடைமறித்த பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய கருத்துக்களை அல்லது வந்து தன்னுடைய எங்களுடைய மக்களுடைய கருத்துக்களை அங்கே முன்வைத்த விடயங்கள் எல்லாமே வந்து காணக்கூடியதாக இருந்தது. இந்த வகை வகையில வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா இன்றைய அந்த குறிப்பிட்ட நான்கு நிமிடங்கள் அவருக்கு பேசப்பட்ட ஒதுக்கப்பட்ட நேரத்தில் வந்து பேச வேண்டிய விடயங்கள் பெரிதாக அவரால் வந்து நிறைய நீண்ட நேரம் எடுக்க முடியாது என்று சொன்னால் ஒவ்வொரு விளக்கமாக ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து சொல்ல முடியாத காரணத்தினால வந்து சுருக்கமாக ஒவ்வொரு பிரச்சனைகளும் மக்களுடைய பிரச்சனைகளை தெளிவுபடுத்தியிருந்ததை வந்து வலையொலிகளில் வந்து காணக்கூடியதாக இருந்தது. மட்டும் இல்லாமல் எங்களுடைய ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற அந்த போர்க்கூட்டம் சம்பந்தமாக அல்லது வந்து கொத்து கொத்தாக எங்களுடைய மக்கள் கொன்று ஒழிக்கப்பட்டது சம்பந்தமாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார். அதாவது வந்து எங்களுடைய ரா மக்களை கொன்ற இராணுவத்தினரை வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய அரசாங்கம் வந்து அவர்களை காப்பாற்றி வைத்திருக்கிறது, அவர்களை பாதுகாப்பு கொடுத்து வைத்திருக்கிறது. இன்று வரை அதற்கான ஒரு நீதியோ நியாயமோ கிடைக்கவில்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இன்றைய அந்த அவருக்கு கிடைத்த உரையில வந்து பாராளுமன்றத்தில் வந்து முன் வச்சிருந்தார். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இவர் முன்வைக்கின்ற விஷயங்களுக்கு வந்து இங்கே பாராளுமன்றத்திலிருந்து தீர்வு கிடைக்குமா அப்படின்றதான் இப்ப கேள்விக்குறியான ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து அமைச்சர் அவர்கள் சண்டித்தனம் காட்டி எங்களை வந்து ஏதாவது செய்ய நினைத்தால் அதையும் வந்து நாங்கள் பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். மட்டுமில்லாமல் இன்று இந்த இன்னொரு விஷயம் வந்து பேசு பொருளாக இருக்கிறது. அதாவது என்பிபி அரசாங்கம் வந்து எங்களுடைய தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு நினைத்து எங்களுடைய வடபகுதி மக்கள் வாக்களித்து விட்டார்கள். இவர்கள் வாக்களித்த அந்த மூன்று நபர்களும் கத்தரி தோட்டத்து வெரடிகள் போல இருக்கிறார்களே ஒழிய மக்களுக்காக எதையும் செய்கிறார்களா அப்படின்னு சொல்லி இதுவரையும் எந்த விதமான நடவடிக்கைகள் எடுத்தார்களா அல்லது மக்களுடைய பிரச்சனைகளுக்காக ஏதாவது எடுத்தார்களா அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்றம் சென்ற ஒருவர் தான் இதுக்கு காரணமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கருத்துக்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வெளியிட்டிருக்கார் தன்னுடைய ச வலையொலிகளில். அங்கே வந்து நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனாவோடு முரண்பட்ட அந்த நபரோடு அவர் இருவருமே வந்து நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான விடயங்கள் பேசப்பட்டதன் விளைவாகத்தான் குறிப்பிட்ட உறுப்பினர் வந்து தன்னை வந்து பாராளுமன்றத்தில் வந்து அப்படி பேசி இருக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் கூட டாக்டர் அர்ச்சுனாவுக்காக வந்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கவில்லை அல்லது மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே தங்களுடைய விஷயங்களை மட்டும் கதைத்தார்கள் அல்லது வந்து தங்களுடைய பாட்டில் இருந்தார்கள். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மட்டுமே மக்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் ஒவ்வொரு பிரச்சனைகளாக முன்வைத்தார். ஆனால் அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இதுவரைக்குமே யாருமே இது சம்பந்தமாக எதுவுமே கதைக்கவில்லை, ஆனால் நிச்சயமாக நீங்கள் அதுக்கான தீர்வுகளை பெற்று தருவீர்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேள்விகளை எழுப்பியிருந்தார். பார்க்கலாம் இதுக்கான தீர்வு கிடைக்கிறதா இல்லையா அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக மக்கள் வந்து இதுக்கான சரியான பதிலடி கொடுப்பார்கள் அப்படின்ற வகையிலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா என்று தன்னுடைய பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் அவருடைய சமூக வலைத்தளங்களையும் இது சம்பந்தமான தெளிவூட்டல் வீடியோக்கள் எல்லாமே வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அவருடைய பஃப்ரா என்கிற சேனலில் வந்து போட்டிருக்கிறாரு. இது சம்பந்தமாக இன்று பாராளுமன்றத்தில் என்னென்ன விடயங்கள் நடந்தவை நடந்தன நடந்த பற்றது மற்றது நடந்தது மட்டுமில்லாமல் சிங்கள முறையில் நடந்தது எல்லாமே வந்து அவர் வந்து மொழி மாற்றம் செஞ்சு தமிழையும் வந்து அவருடைய பஃப்ரா என்கின்ற அவருடைய யூடியூப் சேனலில் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதையும் வந்து நீங்கள் அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பார்க்கலாம். நாளையும் இருக்கிறது பாராளுமன்றம், என்ன என்னென்ன விஷயங்கள் இடம்பெற போகிறது அப்படின்றதை வந்து பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.